நடிகர் ஆர் சவுந்தரராஜனுடைய மனைவி டப்பிங் கலைஞராக 5000க்கும் மேற்பட்ட படங்களில் பேசியிருக்கிற நிலையில் முதல் முறையாக தன்னுடைய கணவர் பற்றியும் திருமண வாழ்க்கை குறித்தும் பேசியிருக்கிற வீடியோ இப்போ இணையத்தில் வைரலாகிட்டு வருது. ஸோ அந்த வகையில் சவுந்தரராஜனுடைய மனைவியான துர்கா சவுந்தரராஜன் தன்னுடைய திருமண வாழ்க்கையில் ஏற்பட்ட பிரச்சனைகள் குறித்தும் சந்தோஷங்கள் குறித்தும் வெளிப்படையாகவே பேசியிருக்கிறாங்க. அதோட தனக்கும் தன்னுடைய கணவர் சவுந்தரராஜனுக்கும் 10 வயது வித்தியாசத்தில் திருமணம் முடிந்திருந்த நிலையிலையுமே தங்களுடைய திருமண வாழ்க்கை எப்படி இத்தனை நாள் இத்தனை வருடங்களாக மகிழ்ச்சியாக போயிட்டுருக்கிறது அப்படிங்கிறத பற்றியும் பேசி இன்றைய இளைய தலைமுறையினருக்குமே மோட்டிவேஷன் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அந்த வகையில் நடிகர் சவுந்தரராஜனுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் அறிமுகம் தேவையில்லை. இவர் ஆரம்ப காலகட்டத்திலிருந்தே நிறைய முன்னணி திரைப்படங்களில் பார்த்தீங்கன்னா முன்னணி நடிகராகவும் இயக்குனராகவும் இருந்துட்டு வர நிலையில் அவருடைய மனைவியுமே டப்பிங் கலைஞராக தான் இருக்கிறாங்க. அதுவும் சவுந்தரராஜனோட மனைவியான துர்கா பார்த்தீங்கன்னா முதல் முறையாக தூறல் நின்று போச்சு அப்படிங்கிற திரைப்படம் மூலியமாக தான் சினிமாவில் கதாநாயகிகளுக்கு குரல் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி குழந்தை பருவத்தில் ஒரு திரைப்படத்துக்கு டப்பிங் பேசியிருக்கிறாங்க அப்படிங்கிறதுமே குறிப்பிடத்தக்கது. ஆனாலும் 5000க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் தமிழ் அண்ட் தெலுங்கு மொழிகளில் பார்த்தீங்கன்னா பல முன்னணி நடிகைகளுக்குமே துர்கா குரல் கொடுத்துருக்குறாங்க. அதுலேயும் இவங்க முந்தானை முடிச்சு, அம்மன், பூவை பூச்சுடவா இந்த மாதிரியா பல படங்களில் குரல் கொடுத்துருக்குறாங்க. இந்த நிலையில தான் தன்னுடைய கணவர் குறித்து வெளிப்படையாகவே பேட்டியில் பேசியிருக்கிறாங்க. அதாவது எனக்கும் என்னுடைய கணவருக்கும் ஆரம்பத்திலிருந்தே பெரிய அளவில் பிரச்சனை வந்தது கிடையாது. காரணம், எனக்கும் என்னுடைய கணவருக்கும் 10 வயசு வித்தியாசத்தில் தான் கல்யாணம் முடிஞ்சுது. எல்லாருமே சொல்லுவாங்க அதிகமான வயசு வித்தியாசத்தில் திருமணம் செஞ்சுக்கிட்டா பிரச்சனை வரும் அப்படிங்கிற மாதிரியா. ஆனால் எங்களோட விஷயத்தில் அப்படியெல்லாம் நடக்கவே இல்லை. என்ன அவர் எந்த இடத்துலையுமே விட்டு கொடுத்ததே கிடையாது. அதே போல் அவர் கோவப்பட்டால் நான் சமாதானம் செஞ்சிடுவேன், நான் கோவப்பட்டால் அவர் சமாதானம் செஞ்சிடுவார். நாங்கள் இந்த வயசுலையுமே காதலிச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். இந்த வயசில் காதலிச்சா தப்பா என்ன இந்த மாதிரியா சிரிச்சபடியே கேட்டுக்கிட்டு இருந்த துர்கா, நானும் என்னுடைய கணவரும் ஆரம்ப காலகட்டத்தில் பிஸியாக வேலை பார்த்துட்டு இருந்தப்போ 10 வருடங்களாக காரில் தான் குடும்பம் நடத்தணும் இந்த மாதிரியா சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? ஸோ அதுதான் உண்மை இந்த மாதிரியாவும் சொல்லியிருக்கிறாங்க. மேலும் அவங்க பேசும்போது, என்னுடைய கணவர் ஒரு இடத்துல ஷூட்டிங்கில் இருப்பார், நான் ஒரு இடத்துல டப்பிங் பேசிகிட்டு இருப்பேன். அப்போது அவர் ஊருக்கு வரும்போது என்ன ஒரு காரில் வந்து சந்திப்பார். நாங்கள் அந்த காருக்குள்ளே தான் எங்களுடைய குடும்ப பிரச்சனைகள், அடுத்து என்ன பண்ணுறது, இந்த மாதிரியான நிறைய விஷயங்களை பேசிக்குவோம். ஆற அமர அவரும் வீட்டில் உட்காந்து என் கூட பேசினது கிடையாது. அதிகமான நாட்கள் நாங்கள் காருக்குள்ளே தான் பேசிக்குவோம் இந்த மாதிரியா பேசி சொல்லியிருக்கிறாங்க. அதோட தங்களுடைய வீட்டில் நடிகர் கவுண்டமணி 5 வருடங்களாக வாடகைக்கு இருந்தார். அப்போது என்னுடைய கணவர் கவுண்டமணி எல்லாருமே ரொம்பவே ஜாலியாக பேசிகிட்டு இருப்பாங்க. அந்த நேரத்தில் கூட என்னை எல்லாமே ரொம்பவே கலாய்ச்சிட்டு இருப்பாங்க.
கவுண்டமணி அதுக்கப்புறமா வீடு கட்டி அந்த வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமா எங்களுடைய வீட்டில் 2 வருடங்களாக அவர் சாவியை தராமல் வாடகை மட்டும் தந்துக்கிட்டு இருந்தார். ஏன்னா அந்த வீடு அவருக்கு ராசி அப்படிங்கிற மாதிரியா சொல்லியிருந்தார். சினிமா துறையில் நான் டப்பிங் பேசின பல கதாநாயகிகள் இப்பயும் என் கூட டச்சில் தான் இருக்கிறாங்க. அடிக்கடி மெசேஜ் பண்ணுவாங்க. நான் தமிழில் மட்டும் இல்லாமல் தெலுங்குலையும் அதிகமான கதாநாயகிகளுக்கு டப்பிங் கொடுத்துருக்கேன். எல்லாருமே உங்கள் குரல் அந்த கதாநாயகிக்கு கச்சிதமாக பொருந்தி இருக்குது இந்த மாதிரியா சொல்லுவாங்க. எனக்கு அது ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். எனக்கு நடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் வந்துச்சு. ஆனால் நடிக்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் கூட இஷ்டமே இல்லை அப்படிங்கிறதுனால அதை நான் விட்டுட்டேன். இந்த மாதிரியா அந்த பேட்டியில் பார்த்தீங்கன்னா துர்கா சவுந்தரராஜன் நிறைய விஷயங்கள் வந்துட்டு பேசியிருக்கிறாங்க. ஸோ இனி வேதி குறித்த உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள்.